இப்படி வர ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆ சுசுகா, ஏ சுசுகா குட்டி, அடுப்படிக்கு வந்தாச்சா? ஆ ஆ ஆ, வா வா வா. அடுப்படியில் என்ன இருக்குது? அம்மா அடுப்படியில், அம்மம்மா அடுப்படியில், வளர்க்குற அம்மாவும் அடுப்படியில், குட்டி பாப்பாவும் அடுப்படி. அப்ப நீ தான் நம்ம வீட்டு பிள்ளையா? அடுப்படி பிள்ளையா நீனு? ஆ வாயாடி, இங்கே வா. என்னம்மா சுசுமா, என்ன? வா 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 வா, செல்ல குட்டி வாங்க. கண்ணு திறக்கல குட்டி பாப்பா, குட்டி பாப்பா இன்னும் கண்ணு திறக்கல. அம்மம்மா கிட்ட இருக்கீங்களா? இடிச்சிடாம திண்டு, பார்த்து பார்த்து, மெல்ல மெல்ல மெல்ல. ஆ செவர் தங்கம், வா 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 வா. ஆ ஆ வா. பசிக்கா? அம்மாட்ட விடவா? அம்மா அடுப்புலேருந்து படுத்துக்கிறாக்கா. ஆமாம், இங்கே வா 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 வா. வாடி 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 வாடி, தங்கம் வாடி, தங்கம் வாடி, தங்கம் வாடி. அம்மா தங்க வாடி, அம்மா தங்க வாடி, அம்மா தங்க வாடி, தங்க வாடி, தங்க வாடி, தங்க வாடி. பார்த்துக்கோ, விழுந்துடாத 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 விழுந்துடாத. மெல்ல இறங்கி, மெல்ல மெல்ல இறங்கி போகணும். ம் ம் பாப்பா கூட்டி பாரு, வா. அம்மா சாப்பிட்டு வருவா, சரியா? அம்மா சாப்பாட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்கா. ஆற வச்சுருக்கேன். அம்மா பசி வந்துட்டுல. ஆ அம்மா சாப்பிட்டுட்டு பாப்பா பார்க்க வருவா, சரியாம்மா? கொஞ்சம் சாப்பிட்டுமா என் பிள்ளையும், என் பிள்ளையும் கொஞ்சம் வயிற்றுக்கு போடட்டுமா? பட்டு.